ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Epic Game Storeல இப்போ ஃப்ரீ கேம் வந்து ரெண்டு கேம் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி யாராவது வந்து இன்னும் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கார்டில் ஆட் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு ஃப்ரீ கேம் தான் அது. ஃப்ரீயாக கிடைக்கிறனால தாராளமாக வாங்கிக்கலாம். என்ன கேம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ் எக்ஸ் மேன்கைண்ட் டிவைடர்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கேமுங்க இது. இந்த கேம் வந்து ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் மார்ச்லேயே வந்து போடுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி ஒன் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் தாராளமாக இந்த ரெண்டு கேமுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் நான். இதில் வந்து பாருங்கள், என்னோட லைப்ரரியில் இருக்குது. நீங்கள் ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைப்ரரியில் ஆட் ஆயிரும். இது வந்து ஃபோர் டபுள் நைன் போட்டிருக்காங்க. பட் ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃபர் போகுது. அதாவது நூறு சதவீதம் ஆஃபர் போக மீதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோ பைசா கூட செலவு பண்ண வேண்டிய அவசியம் வராது. லைப்ரரியில் போயிடலாம். லைப்ரரியில் உங்களுக்கு காமிக்கிற வேணும்னா இங்கே பாருங்கள், ஜஸ்ட் நான் இன்ஸ்டால்னு கிளிக் பண்ணேன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக என்னோட Epic Storeல வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். Epic Storeனா Epic Storeலேருந்து டேரெக்டாக என்னோட பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா சி டிரைவரில் ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். கிளிக் பண்ணோன்னே சி ப்ரோக்ராம் காமிக்குது பார்த்தீங்களா. C program files, Epic Games, auto update, create shortcuts. அதாவது நீங்கள் கேம் இன்ஸ்டால் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஷார்ட்கட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகிடும். ஜஸ்ட் இன்ஸ்டால் கொடுத்தேன்னா போதும், இன்ஸ்டால் ஆகிடும். உங்களுக்கு நான் ஒன்று பண்ணி கூட காமிக்கிறேன், ஏன்னா ஃப்ரீன்றது தெரிஞ்சுக்கணும்ல. இதில் வந்து do you want to the allow this app make changes your device அப்படின்னு கேட்கும். Epic launcher தான் அது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ் தான் கொடுக்கணும். எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்கள், இப்போ பாஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இன்ஸ்டால் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், அச்சீவ்மெண்ட்ஸ்னால் இது ஆட்டோமேட்டிக்காக ப்ராக்ரஸ் ஆகி உங்களுக்கு இந்த இடத்துல காமிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்லோட் ஆகி, அதாவது இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. இன்ஸ்டால் ஆகிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஜஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ கேம் எடுத்துகிட்டு தாராளமாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து அன்இன்ஸ்டால் கொடுத்துட்றேன். ஏன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த கேம் வந்து இருக்குது பிஎஸ் ஃபோரில். அதனால் சரி பிஎஸ் ஃபோரில் இருந்த கேமை நான் ஆல்ரெடி பிஎஸ் ஃபைவ்ல வச்சிருக்கேன். வேணும்னா ஏற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் லைப்ரரிக்கே திருப்பி போயிடுறேன். நீங்கள் வந்து இதை கெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டவுன்லோட் கொடுத்துக்கலாம். இது வந்து ஈஸியான ஆப்ஷன்ஸ் தான். ஈஸியாக முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரத்தில் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரியான ஃப்ரீ கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்லி வீக்லி போட ஆரம்பிச்சிருவாங்க. வீக்லி நல்ல கேம்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில கேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கேம்லாம் இருக்கும். லைப்ரரியில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது இப்போ வாங்கினது, இது ரெண்டுமே நான் இப்போ வாங்கியிருக்கிறது. அது இல்லாமல் இந்த கேம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி எனக்கு போட்டுகிட்டே இருந்தனால நான் அடிக்கடி நான் பைக் கொடுத்து வாங்கிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், மார்வல் கார்டியன்ஸ் ஆஃப் the கேலக்ஸிலாம் ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. அடுத்து ஃபால் அவுட் த்ரீ, அதுக்கப்புறம் வந்து பாருங்களேன் த ஈவில் வித்தின் டூ கொடுத்தாங்க. அடுத்து ஈவில் வித்தின் ஃபஸ்ட்டு பார்ட்டு. இதெல்லாம் நல்ல கேம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கிடைக்கிறப்ப வாங்கிக்கோங்க. இதை விட என்னோட செகண்ட் பேஜ் வரைக்கும் என்கிட்ட இருக்குது. பாருங்க, டிஸ்ஆனர்டு, இதெல்லாம் சூப்பர் கேமு. அதுக்கப்புறம் பாருங்க, இங்கே பாருங்க, டிஸ்ஆனர்டு இந்த டெஃபினட்டிவ் எடிஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்களேன், டெத் ஸ்ட்ராண்டிங்கோட டீலக்ஸ் எடிஷனே எனக்கு கொடுத்தாங்க. அதனால் எனக்கு ரெண்டுமே வந்து ஆட் ஆனோட சேர்த்து ஆட் ஆயிடுச்சு. அப்புறம் ஃபோர்ட் நைட் எப்பயுமே நமக்கு ஃப்ரீயாக தான் கிடைக்கும். அதே மாதிரி பப்ஜி ஃப்ரீயாக தான் கிடைக்கும். வார் ஃப்ரேமும் ஃப்ரீயாக தான் கிடைக்கும். இன்ஃபல்ஸ்டைன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நியூ ஆர்டர் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. இது நான் வீக்லி ஆஃபரில் வாங்கிக்கிட்டேன். அதேமாதிரி டாம் ரைடரோட ட்ரையாலஜி பேக்கு, இது கிட்டத்தட்ட நான் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் பை பண்ணிட்டேன். அப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம்லாம் கிடையாது. நான் ஜஸ்ட் மொபைலில் Epic Store லாகின் பண்ணி அப்பயே கிடைக்கிறப்ப நான் என்னோட இமெயில் ஐடி யூஸ் பண்ணி, அதாவது இமெயில் ஐடினா உங்களோட ஸ்டீம் அக்கௌண்ட்டோட ஐடியை நீங்கள் கிரியேட் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த ஐடியை வச்சு உங்களோட Epic Storeல லாகின் பண்ணிக்க முடியும்.
அதனால் எபிக் ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வந்து ஐடி கிரியேட் பண்ணணும்னு அவசியம் வராது. ஸ்டீமில் இருக்க அக்கௌண்ட்டையே தாராளமாக எபிக்கில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்க கேம் எல்லாமே உங்களோட பிஎஸ் ஃபோரில் சிஸ்டம் மாதிரி தான். பிஎஸ் ஃபோரில் பை பண்ணிட்டோம்னா ஒரு இமெயில் ஐடியில் எப்படி லைப்ரரியில் ஆட் ஆகுதோ அதே மாதிரி சேம் ப்ராசஸ் தான். ஒரு டைம் இமெயில் ஐடியை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடியில் என்ன இமெயில் ஐடி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இமெயில் ஐடியில் லைப்ரரியில் ஆட் ஆகிடும். இப்போ பாருங்கள், ட்ரையாலஜி பைக்காக என்கிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் கிட்ட விற்றுது. இப்போ நமக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிது. இது மூணு கேம் என்கிட்ட நல்ல தரமான கேம்லாம் ஃப்ரீயாக கிடச்சிது. தேவைப்படுறப்ப இன்ஸ்டால் பண்ணிக்குவேன். இன்ஸ்டால் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்தேன். என்னோட ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏபியூ ப்ராசர்னால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கிராஃபிக்ஸ்ன்றது நல்லா தான் இருந்தது. பட் இருந்தாலுமே எனக்கு வந்து ஒரு தௌசண்ட் எயிட்டி வரைக்கும் நல்லா ரன் பண்ண முடிஞ்சு. தௌசண்ட் எயிட்டி மீடியம் செட்டிங்ஸில் வச்சு ரன் பண்ணி பார்த்தேன். லோ செட்டிங்ஸ், மீடியம் செட்டிங்ஸ் நல்லாவே கிளியராக இருந்துச்சுங்க. எஃபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபார்ட்டி வரைக்குமே நல்ல எஃபிஎஸ் கிடச்சிது. பட் அதே வந்து நல்ல ஒரு கிராஃபிக்ஸ் வேணும்னு நினச்சேன்னா நான் ஒரு ஆர்டிஎக்ஸ் இந்த மாதிரி கார்டு போடணும். தேர்ட்டி சிக்ஸ்டீன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கார்டு ஒரு டுவெல் ஜிபி கார்டு போட்டேன்னா எனக்கு இன்னுமே நல்ல கேமிங்கோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கும். என்ன நம்ம பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே பில் பண்ணால் தான் நமக்கு வந்து கிடைக்கிற கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கேம்ஸ்லாம் ஆஃபரில் போகிறப்பே வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆஃபர் போகும், ஒரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது அமௌண்ட்டு கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும்.